பரதன் டைரக்ஷன்ல நம்ம இளைய தளபதி விஜய் நடிச்சு இந்த இயர் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன படம் bairavaa. மிக்ஸ்டு ரிவ்யூஸ் இந்த படத்துக்கு வந்தாலும் 100 க்ரோருக்கு மேலே கலெக்ஷனை கொடுத்து இந்த இயர்ல இதுவரைக்கும் ரிலீஸ் ஆன படங்கள்ல ஹையஸ்ட் கிராசர் மூவிஸ் லிஸ்ட்ல டாப் பிளேஸ்ல இருக்கு. இந்த படம் 100 டேஸை கிராஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே சன் டிவியில் வர ஏப்ரல் 14 இந்த படத்தை ப்ரீமியர் பண்ண போகிறாங்க. அதனால விஜய் ஃபேன்ஸ்லாம் ஷாக் ஆயிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏற்கனவே சூர்யாவோட அஞ்சான் படமும் ரிலீஸ் ஆன கொஞ்ச நாள்லயே சன் டிவியில் ப்ரீமியர் பண்ண போகிறதா ஃபர்ஸ்ட் சொன்னாங்க. ஆனால் சூர்யாவோட ஃபேன்ஸ்லாம் சேர்ந்து இந்த படத்தை ப்ரீமியர் பண்ணக்கூடாதுன்னு சோஷியல் மீடியாஸில் டெய்லி ட்ரெண்ட் பண்ணாங்க. அதனால் வேற மூவியை மாற்றி டெலிகாஸ்ட் பண்ணாங்க. அதே மாதிரி விஜயோட ஃபேன்ஸ்லாம் சேர்ந்து பைரவாவை சன் டிவியில் ப்ரீமியர் பண்ணக்கூடாதுன்னு ட்விட்டர், ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ரிலீஸ் ஆகி 91 டேஸ் தான் ஆகுது. தமிழ்நாடுல இன்னமும் ஒரு சில ஸ்க்ரீன்ஸில் இந்த படத்தை ரன் பண்ணுறாங்க. அதுக்குள்ள சன் டிவியில் இந்த படத்தை ப்ரீமியர் பண்ணுறத விஜயோட ஃபேன்ஸ் நாங்கள் கண்டிக்கிறோம்னு ஒரு மெசேஜை நிறைய vijay fans இப்போ ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. சன் டிவியில் நம்ம இளைய தளபதி விஜயோட bairavaa டெலிகாஸ்ட் பண்ணுறதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி சினிமா நியூஸை நீங்கள் தெரிஞ்சிக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் trendswood டிவிக்கு.